Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி எட்டாம் வகுப்பு கணிதம் CHAPTER one numbers எண்கள், அதில் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் செவன்த்து சம்மில் செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? பின்வரும் எண்களின் வர்க்கமூலங்களின் தோராய மதிப்பு, அதாவது அக்ஸ் அப்ராக்சிமேட் வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. அது அருகிலுள்ள முழு எண்ணிற்கு மதிப்பிடவும். ஓகேவா? Estimate the value of the following square roots to the nearest whole numbers. அதாவது எஸ்டிமேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட நியரஸ்ட்டு ஹோல் நம்பர் அந்த வேல்யூஸ் எல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், எஸ்டிமேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம போன சம்லேயே பார்த்தோம். அதாவது பாயிண்ட்டுக்கு அடுத்து பாயிண்ட்டுக்கு அடுத்து ஜீரோ டு ஃபோர்க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது பாயிண்ட்டுக்கு அடுத்து பாயிண்ட் ஃபோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ எயிட் பாயிண்ட் ஃபோர் அப்படின்னா நம்ம எயிட்டுன்னு தான் எடுக்கணும் இதை. இதே இது eight point nine five to நைனில் வந்துச்சுன்னா பாயிண்ட்டுக்கு ஆஃப்டர் பாயிண்ட்டுக்கு அப்புறம் பாயிண்ட்டுக்கு அப் அடுத்து அஞ்சுலேருந்து ஒன்பதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்ம இதை எப்படி சொல்லலாம், ஒரு வேல்யூ ஆட் பண்ணி நைன்னு சொல்லி இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் நம்ம. இப்போ அதே மாதிரி தான் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ரூட் என்ன கொடுத்துருக்காங்க, எயிட் ஹண்ட்ரட். இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு டிவிஷன் பண்ணலாம். லாங் டிவிஷன் மெத்தட் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ லாஸ்ட்லேருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக பிரிக்கணுமா? ஸோ இப்போ இது ரெண்டும் ஒன்று, இது எயிட் மட்டும்தான் அதில் இருக்கும். இப்போது கண்டிப்பாக வேல்யூ சேமாக தான் இருக்கும். Two square two two are என்னவாகும், ஃபோராக மாறும். அப்போ எயிட்லேருந்து நாலு கழிச்சா நாலு, அடுத்த ஸ்டெப்பில் இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். இப்போ இங்கே என்ன இருக்குது, ரெண்டு ரெண்டை இங்கே என்ன பண்ணணும், கோஷன்ட்டை இன்ட்டு டூவால் பெருக்கும் போது டூ டூ ஜார் ஃபோர் மட்டும் கிடைக்கும். இங்கே என்ன இருக்குது, நானூறு இருக்குது. இங்கே என்ன இருக்குது, நாலு மட்டும்தான் இருக்குது. இப்போ நாலோட எந்த நம்பரை சேர்த்து அதே நம்பரால் பெருக்கினா நானூறு வரும்னு பார்க்கணும். இப்போ நாலை ஏழை சேர்த்து ஏழால் பெருக்கிறேன். அப்போ seven seven are forty nine, nine four கிடைக்கும். Seven four are twenty eight, twenty எயிட்டோட ஒரு நாலு ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைச்சிரும், முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வராது. அப்போ நாற்பது நாலோட எட்டு சேர்த்து எட்டால் பெருக்குவோம். இப்போ எயிட் எயிட் என்ன கிடைச்சிரும், sixty four, four remaining six. அப்போ eight four are thirty two, thirty டூவோட சிக்ஸ் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைச்சிரும், தேர்ட்டி எயிட். அப்போ முந்நூற்றி எண்பத்தி நாலு. அப்போ நாலோட எட்டை சேர்த்து எட்டை பெருக்கும் போது என்ன கிடைக்கிது நமக்கு, முந்நூற்றி எண்பத்தி நாலு. ஸோ இப்போ இந்த நாலோட இந்த எட்டை சேர்த்து எட்டால் பெருக்கிருக்கோம். அப்போ நாற்பத்தி எட்டு எட்டால் பெருக்கம் நமக்கு என்ன கிடைக்கும், முந்நூற்றி எண்பத்தி நாலு. ஆக்சுவலாக நான் எதெல்லாம் நான் சேர்த்துருக்கேனோ அதெல்லாம் கலர் பெனில் நான் எழுதியிருப்பேன், ஏன்னா உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் எழுதியிருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ இங்கே சப்ராக்ட் பண்ணலாமா? இங்கே என்ன ஜீரோ, ஸோ பாரோ பண்ணால் என்னவாகும், இங்கே இங்கே வந்து டென்னாக மாறிடும். டென்னில் ஃபோர் போச்சுன்னா என்ன சிக்ஸ், இங்கே ஒன்று கொடுத்தனால நைன் ஆகிடும். நைனில் எயிட்டு போச்சுன்னா ஒன்று, அப்போ பதினாறு இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு நமக்கு கண்டிப்பாக என்ன வேணும் அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் தான் கிடைச்சிருக்கு நமக்கு. பாயிண்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு வேல்யூ நமக்கு கண்டிப்பாக வேணும், புள்ளிக்கு அடுத்து ஒரு வேல்யூ வேணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் என்ன பண்ணுறேன், பாயிண்ட் வச்சு ஒரு ரெண்டு ஜீரோ இங்கே என்ன பண்ணிக்கிறோம், நம்ம அடுத்ததில் வந்து சேர்த்துக்கிறோம். சரியா? இப்போ என்ன பண்ணணும், இரு ரெண்டாக இருந்தது இப்போ ரெண்டு எட்டு இருபத்தி எட்டாக மாறிடுச்சு. இருபத்தி எட்டை ரெண்டால் பெருக்கணும். இப்போ இருபத்தெட்டை ரெண்டால் பெருக்குனா என்ன கிடைக்கும் நமக்கு? Two eights are sixteen, six மிச்சம் one, two two are four one five. அப்போ நமக்கு என்ன கிடைச்சிரும், ஐம்பத்தி ஆறு கிடைக்கும். இப்போ இந்த ஐம்பத்தி ஆறோட எந்த வேல்யூவை சேர்த்து அதே வேல்யூவை பெருக்குனா இந்த ஆயிரத்தி அறநூறோ இல்லை ஆயிரத்தி அறநூறுக்குள்ளே வரும்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்போ ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறை ஒரு ஒன்றால் பெருக்குனா என்ன வந்துடும், ஐநூற்றி அறுபத்தி ஒன்று வரும். இதே இது ரெண்டால் பெருக்குனா என்ன கிடைக்கும், ஐம்பத்தி ஆறை ரெண்டு போட்டோம்னா two two are four, six two twelve, two மிச்சம் one, five two are ten one eleven, ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு கிடைக்கிது. த்ரீ போட்டு பார்த்தோன்னா என்ன கிடைக்கும், ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு மூணு மூணு, three three are nine, six three are eighteen, eight remaining one, five three are fifteen, one sixteen, ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்பது. மூணு சேர்த்து மூணால் பெருக்கும் போது ஆயிரத்தி அறநூறை விட கூட போகுது. அப்போ இதை விட கம்மினா கண்டிப்பாக டூவில் தான் வரும். அப்போ ரெண்டு சேர்த்து ரெண்டால் பெருக்கும் போது ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இங்கே எழுதியிருக்கோம், ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு. அப்போது இங்கே ரெண்டுனா இங்கேயும் ரெண்டு. அப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்ன வந்திருக்கு, ரெண்டு வந்திருக்கு. அப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், தோராய மதிப்பு எப்படி சொல்லலாம், புள்ளிக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஹோல் வேல்யூ இருபத்தி எட்டு இருக்குல்ல, இதை மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும். இதே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு சிக்ஸோ செவனோ வந்துருந்துச்சுன்னா இருபத்தி ஒன்பதுன்னு சொல்லியிருப்போம். பட் பாயிண்ட்டுக்கு அப்புறம் டூ தானே வந்திருக்கு. அப்போ என்ன சொல்லுவோம், இந்த இருபத்தி எட்டு மட்டும் தான் நம்ம ரவுண்ட் பண்ணுவோம். தேர்ஃபோர் கொடுக்கப்பட்ட எண்ணின் வர்க்க மூலத்தோட தோராய மதிப்பு என்னது, இருபத்தி எட்டு. Therefore the estimated value of root eight hundred is என்ன சொல்லிடுவோம், டுவெண்ட்டி எயிட்னு சொல்லி இந்த சம்மை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இதோட இந்த செகண்ட் சப்டிவிஷன் முடிஞ்சது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.